Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மேலும் கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். ஆமென். பாருங்க, கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்யும்போது நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் பாருங்க, இது எப்படியா செயல்படுகிறது. ஆவி, ஆத்துமா, சரீரம். இந்த சரீரம் எப்போவுமே உலக பிராண காரியங்கள், மாமிசத்தின் கிரியைகளுக்கு அதோட அட்டாச் பண்ண மாதிரியே இருக்கும். எப்போ கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறாரோ, கிறிஸ்து எப்போது நம் இருதயத்துக்குள்ளே வந்து விட்டாரோ, அப்போ பாருங்க, அந்த சரீரம் பாவத்து நிமித்தம் அது மரிக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்கப்படுறதா ஆகிறது. நாம் அந்த சிலுவையில் அறைந்து விடுகிறோம். நம்முடைய ஆசைகளையும் இச்சைகளையும் சிலுவையிலே அறைந்தாயிற்று. நாம் எப்போது கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறாரோ, நம்முடைய சுபாவங்கள், நம்முடைய எண்ணங்கள், அந்த மாமிசத்து கிரியைகள் எல்லாம் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று. அது மரணத்திற்கு, அந்த பாவத்திற்கு செத்ததாய் மாறிவிட்டது. பாருங்க, அப்படி இருக்கும்போது அந்த ஆவியானது, நம்முடைய ஸ்பிரிட்டு, நம்முடைய ஆவியானது நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கிறது. ஆமென். நீதி நிமித்தம், நீதியின் மீது பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நீதியை நிறைவேற்ற வேண்டும். இயேசு கிறிஸ்து போன வழியிலே நானும் அந்த வழியிலே செல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் சுபாவம் என்னுடைய சுபாவமாக மாற வேண்டும். இந்த நீதியை நான் நிறைவேற்ற வேண்டுங்கிற தாகம், ஏக்கம், விருப்பம், அதில் ஒரு பசித்தாகம் நமக்குள்ளே ஆட்டோமேட்டிக்கலி உருவாகிறதற்கு ஆவியானவர் நம்மளை அப்படியாக நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆவியானவர் நம்மளை எப்போது கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறாரா, எப்போது கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்கிறாரோ அப்போவே பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்து நம்மளை அனுதினமும் வழி நடத்துகிறவராக இருக்கிறார். அனுதினமும் நம்மளை மோல்டப் பண்ணி, ஷேப்பன் பண்ணி, தேவையில்லாத அகற்றி, நம்முடைய சுபாவங்கள் எல்லாத்தையும் தேவையுள்ள ஆண்டுக்கு பிரியமுள்ள சுபாவமாக மாற்றி, பிரியமில்லாத எடுத்து போட்டு, இந்த நீதியான வேத வசனத்தின்படி நடப்பதற்கு முழுமையாக நம்மளை அப்படியாக பக்குவப்படுத்துகிறார், பலப்படுத்துகிறார். நம்மளை கிறிஸ்துவை போல நம்மளை அனுதினமும் மாற்றிக்கொண்டிருக்கிறார். நம்முடைய சுபாவங்கள், எண்ணங்கள், பேச்சுக்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாத்தையுமே அவர் நாளுக்கு நாள் நம்மளை புதிதாக்கி புதிதாக்கி மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கும்போது நம்முடைய சுபாவங்கள் மாறுகிறது. நம்முடைய பழைய மனிதன் செத்தாயிற்று. இந்த மாமிசம் எப்படி பாவத்திற்கு மரித்ததாக மாறப்படுகிறதோ அதேதான் நம்மளுடைய பழைய மனுஷனாகிய பழைய சுபாவங்கள் எல்லாம், உலகப்பிரகான இச்சைகள் எல்லாம், மாமிசத்து கிரைகள் எல்லாம் சாகுவதற்கு, எல்லாம் மரிப்பதற்கு ஒப்பு கொடுக்கப்பட்டதாகிவிட்டது. நமக்குள்ளே புதிதாக பிறக்கப்பட்ட அனுபவம், மறுபடி பிறக்குகிற அனுபவம். கிறிஸ்துவுக்குள்ளே நாம் மறுபடி பிறக்கும்போது ஆவியானவர் நம்மளை ஒவ்வொரு நாளும் நம்மளை புதிதாக்கி புதிதாக்கி அவருடைய சாயலின்படியே நம்மளை மாற்றுவதற்கு நம்மளை அனுதினமும் நம்மளை வழிநடத்துகிற தேவனாயிருக்கிறார். நாம் ஆவியிலே, அந்த ஸ்பிரிட்லே நாம் நீதியை நிறைவேற்றும் என்று தாகம், விருப்பம், ஏக்கத்தை ஆவியானவரே நமக்குள்ளே கொடுக்கிறார். ஆவியானவரே நமக்கு அந்த விருப்பத்தையும் கொடுக்கிறார், எண்ணத்தை கொடுக்கிறார், அதன்படி செயல்பட வைக்கிறார். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்க என் அன்பு தேவ பிள்ளைகளை, உங்களோடும் என்னோட இந்த வேத வசனத்தின் மூலம் ஆவியானவர் நம்மளோடு பேசிக்கொண்டிருக்கிறார். நம்மளை அனுதினமும் ஒவ்வொரு நாளும் நம்மளை உருவாக்கி உருவாக்கி நம்மளை அப்படியே அழகாக அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நாம் செல்லும்போது அவரை போலவே நம்மளை மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இதற்கு நாம் ஒன்றே ஒன்று செய்ய வேண்டும். நாம் முழுமையாக ஆண்டவரில் அர்ப்பணிக்க வேண்டும். நாம் மறுபடி பிறக்கிற அனுபவத்துக்குள்ளே வர வேண்டும். கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டும். நம்மளுடைய சுயம் சாக வேண்டும். நம்மளுடைய மாமிசத்து கிரியைகள் எல்லாம் சாக வேண்டும். நம்மளுடைய எல்லாம் உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட்டு மகிமையின் மேல் மகிமை அடைய, அவருடைய சுபாவத்தை போல மாற, இயேசு கிறிஸ்துவை போல நம்மை மாறுவதற்கு நம் முழுவதுமாக அர்ப்பணிக்க வேண்டும், ஒப்பு கொடுக்க வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். அப்படி செய்யும்போது ஆவியானவர் நம்மளை அற்புதமாக நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சிந்தையோடு நாம் இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். நாம் நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ், நாம் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறவர்களாக ஆவியானவரே நம்மளை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம் சுயத்தில் எதுவுமே செய்ய முடியாது. ஆவியானவர் நம்மளை அழகாக நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நாம் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கி இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் இவ்வேளையில் உங்களோடும் என்னோடும் சொல்லிக்கொண்டிருக்கிறார். நாம் அதற்கு ஒப்பு கொடுத்தவர்களாக இந்த நாளில் ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கம் நிறைந்த பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த அருமையான நாளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக இந்த 2025 வருடத்தின் ஜூன் மாதத்தின் 22ஆம் தேதியை காண கிருபை செய்கிற தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி அப்பா. எங்கள் வாழ்நாட்கள் ஒரு நாளை கூட்டி கொடுத்தீரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே அப்பா, வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களுடைய சரீரம் பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆண்டவரே அப்பா நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் ஆண்டவரே எங்களோட ஆவியை நீதி நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கிறது என்று சொன்னபடி ஆண்டவரே ஆவியானவரே எங்களை நீரே நடத்துகிற ஆண்டவரே. கிறிஸ்து எங்களுக்குள் வாசமாயிருக்கும்போது இப்படியாக எங்களுடைய சுபாவங்கள், எண்ணங்கள், ஏக்கங்கள், சிந்தைகள் எல்லாத்தையும் நீர் மாற்றி ஆண்டவரே மறுபடி பிறக்கிற அனுபவத்துக்குள்ளே கொண்டு வந்து ஆண்டவரே அப்பா எங்கள் ஆவியை புதிதாக்கி புதிதாக்கி இயேசு கிறிஸ்துவை போல மாற்றுகிறீர் ஆண்டவரே. நன்றி அப்பா. இதற்கு முழுவதுமாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு நீர் அப்படியாக நீர் மாற்றுகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற அர்ப்பணிக்கிறோம். இந்த புதிய நாளில் ஆண்டவரே உம்முடைய புதிய கிருபை பெற்றுக்கொண்டு உம்மை போல நாங்கள் மாற, உம்மையே பிரதிபலிக்க ஆண்டவரே அப்பா உம்முடைய ஆண்டவரே கிறிஸ்து எங்களுக்குள்ளே இருக்கிறான்ற உணர்வோடு சிந்தையோடு நாங்கள் யார்கிட்ட பேசுகிறோமோ, யார்கிட்ட பழகிறோமோ, யாருக்கு எந்த வேலைகளை செய்கிறோமோ எல்லாத்துலேயும் ஆண்டவரே கிறிஸ்துவை முன்வைத்து செய்வதற்கு ஆண்டவரே எங்களுக்கு சிந்தைகளை, செயல்களை, நடக்கையில், பேச்சில் எல்லாத்துலேயும் ஆண்டவரே ஆவியானவரே நீங்கள் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே நீர் அற்புதமாக அதிசயமாக நடத்துகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுமாய் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா. Thank you Jesus.